எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்திங்கன்னா என்னோட ட்ரீம் ஹவுஸோட டூர் தாங்க. 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் இந்த வீடு கட்டியிருந்தேன். நான் 2 BHK வீடு தான் கட்டியிருந்தேன். அதுக்கு என்னென்ன செலவாச்சு, எப்படி கட்டினேன் அப்படின்றது தான் இந்த வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஜூன் 5ஆம் தேதி போல் தான் ஊருக்கு இங்கேருந்து துபாயிலேருந்து கிளம்புறேன். ஏன்னா அடுத்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வருது, நம்ம வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெகுலராக பார்க்குற ஜோசியக்காருக்கு ஃபோன் அடித்து கேட்கவும் அவர் அப்படி சொல்லிட்டார். அப்போ கடகடன்னு என்ன பண்ணோம், நாங்கள் டிக்கெட் போட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். போய் இறங்கி ஒரு வித்தின் 2 டேஸ்லேயே என்ன பண்ணேன்னா, இன்ஜினியரை தேடி நான் வந்து ஃபுல்லாக கான்ட்ராக்டாக கொடுக்கலாம் அப்படின்னு தான் என்னோடய மைண்ட் செட். ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்ருக்க முடியாது. ரகு பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து அங்கே தங்க முடியாது, அதனால் அவங்க வீடு குடி போகிறதுக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மீதி எல்லா வேலையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் என்னை ஊருக்கு அனுப்புனது. ஸோ நான் போனோடனே பார்த்திங்கன்னா எங்களோட சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் என்னோடய பிளான் எல்லாம் சொல்லி இவ்வளோ தான் பட்ஜெட்டு, இதுக்குள்ளே நீங்கள் கட்டி தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவரும் ஓகே பண்ணிட்டாரு.
ஜூலை 7ஆம் தேதி மணமுகூர்த்தம் பண்ணிட்டோம்.
ரவுண்டாக பார்த்தீங்கன்னா 28 லட்சத்துக்கு வீடு கட்டியிருந்தேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா காரைக்காலில் மெயின் சிட்டியில் தான் இருக்குது. 9.5 லட்சத்துக்கு வாங்கியிருந்தேன் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. 2 வருஷம் கழித்து தான் நம்ம வீடு கட்டியிருந்தோம். இதுதான் நம்ம வீட்டோட ஃபைனல் லுக்கு, இப்படி தான் இருந்துச்சு. நான் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 28 லட்சத்துக்கு வீடு வந்து கான்ட்ராக்ட் விட்டுருந்தேன். இந்த 28 லட்சத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மாடிப்படி, போர்ட்டிகோ எல்லாமே வந்துடும். காம்பவுண்ட் செவர் மட்டும் வராது. மீதி எல்லாம் கரண்ட் இழுக்கிறது, கரண்ட் ஜாமான், தண்ணி ஜாமான் எல்லாமே அவங்களே வாங்கிக்குவாங்க.
டைல்ஸு,
பைப்பு, அப்புறம் பின்ன தொட்டி எல்லாமே வந்து அவங்களே செஞ்சுருவாங்க இதுக்குள்ளேயே. நான் இதில் ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா என்ன பண்ணேன்னா, சாமி ரூம் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி டோர் மட்டும் நான் செஞ்சுக்கிட்டேன். அது பார்த்திங்கன்னா அது ஒரு 20,000 வந்துச்சு. மீதி பெயிண்ட்டு எல்லாமே அந்த 28 லட்சத்துக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. கதவு, மெயின் டோரு அதெல்லாம். அப்புறம் நான் வந்து லாங் விண்டோ வைக்க சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அதுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 20,000 கொடுத்துருந்தேன். நம்ம வீட்டு கதவு பார்த்திங்கன்னா ஒன்று சின்னதும் ஒரு பெரிய கதவும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ஒரு கதவு வைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ வரவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்ட்டு ஒரு குட்டி கதவும் அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கதவும் மெயின் டோராக வச்சுருப்பேன். நல்ல ஒரு பெரிய லாங் ஹாலுங்க. அப்புறம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அப்புறம் ஒரு குட்டி 10க்கு 10 பெட்ரூம் ஒன்று. அப்புறம் கிச்சன் பார்த்திங்கனாலுமே அதுவும் 10க்கு 10 தான். நான் கிச்சன் வந்து ரொம்ப பெருசாக வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு தேவை காத்தோட்டமாக நல்லா இருக்கணுன்றதுக்காக விண்டோ மட்டும் நல்லா பெருசாக வச்சுட்டேன் சொல்லிட்டேன். ஒரு பாத்ரூம் வந்து நல்லா பெருசாக இருக்கும், இன்னொரு பாத்ரூம் குட்டியாக இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா 10க்கு 10 பெட்ரூம். இதோட பாத்ரூம் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும்.
ரெண்டு ரூமுக்கும் நடுவில் ஒரு பெரிய வால் இருக்கும்.
பாத்ரூம் டோர்லேருந்து எல்லாமே அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி டைல்ஸு எல்லாமே நான் வந்து மார்போனைட் போட்டிருந்தேன்.
ஹால் ரூம் கிச்சனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா மார்போனைட்டு மேட் ஃபினிஷு.
பாத்ரூமுக்கு வந்து நார்மல் டைல்ஸ் போட்டிருந்தேன்.
இந்த சைடு இருக்கிறது சாமி ரூமு. இது பார்த்திங்கன்னா ஓப்பன் கிச்சன். சாமி ரூமுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் ஏரியா, அப்புறம் ஓப்பன் கிச்சன் தான் வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள், சிம்பிளாக தான் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இப்போதைக்கு நம்ம இந்த வீட்டில் வந்து இருக்க முடியாது, ஏன்னா நம்ம வெளியூரில் தங்கிட்டோம். ஸோ இப்போ இந்த வீட்டை பார்த்திங்கன்னா ரெண்டட் பர்பஸ்க்காக தான் நான் வந்து கட்டினதே முக்கால்வாசி. ஃப்யூச்சரில் வந்து நம்ம தங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக. நம்மளோட ஓப்பன் கிச்சன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹால் வரைக்கும் பார்க்கலாம். ஹாலில் யார் வராங்க என்ன அப்படின்றது எல்லாமே பார்க்கலாம். இப்போதைக்கு வீட்டில் எந்த இன்டீரியல் ஒர்க்கும் பண்ணலை, சும்மா சிம்பிளாக பண்ணி வச்சாச்சு. ஏன்னா நம்ம வந்து தங்கும் போது அதை நம்ம இன்டீரியல் ஒர்க் எல்லாம் பண்ணிக்கலாம், வாடகை தானே விட போகிறோன்றதுனால நான் எதுவுமே பண்ணலை. பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி டேங்க் இருக்கும், பெரிய டேங்க்கு. கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்குள்ளே வீடு கட்டி முடிச்சுட்டு துபாய்க்கு கிளம்பியாச்சு. இது வந்து நம்ம வீட்டில் அருகால் வச்ச பூஜை. இந்த வீடு பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் ரொம்ப நாள் ஏங்கி 5 வருஷம் ஏக்கத்தோட கட்டின வீடு தாங்க இது. ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக எனக்கு கடவுள் கொடுப்பாருன்னு நினச்சி கூட பார்க்கல. அதை மாதிரி சீக்கிரமாகவும் நான் முடிச்சிட்டேன். நான் வீடெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரகு ஊர்லேருந்தே வந்தார்.
மரம் வாங்குறதுலேருந்து டைல்ஸ் வாங்குறதுலேருந்து எல்லாத்துக்குமே தனியாக ஓடி ஓடி உழைச்சது.
அதுவும் ஒரு ஒரு விஷயமா நடக்க நடக்க பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அருகால் வைக்கிறது, மேலே பூசுறது, கிச்சன் வர்றது, அது எல்லாமே. நம்மளுக்கு ஃபுல் வீடும் பார்த்திங்கன்னா 28 லட்சத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் மதில் சோறு வந்து நம்மளே போட்டுக்கிட்டோம். எனக்கு மதில் சோறு பார்த்திங்கன்னா ஒரு 60,000க்கு மேலே வந்துச்சு. சுற்றியும் நம்மளுக்கு வீடு கிடையாது. இப்போ தான் இந்த ஏரியா டெவலப்டாக இருக்கிறதுனால இனிமே தான் பக்கத்து பக்கத்துலலாம் வீடு வரும். அது மாதிரி ஓப்பன் கிச்சனோட ஃபைனல் டச் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் அந்த முன்னாடி இருக்க வீடியோவில் பாருங்கள். எங்கள் இன்ஜினியர் பார்த்திங்கன்னா பெயிண்ட்டும் வந்து சூப்பராக செலக்ட் பண்ணியிருந்தார். எல்லாமே வந்து லைட் க்ரீனு, லைட் பிங்க்கு அந்த மாதிரி எல்லாமே அந்த பெஸ்டல் கலர்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்லா இந்த பிஸ்தா கலர் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வீட்டுக்கு அடிச்சிருந்தாரு. நல்லா இருந்துச்சு. நான் இப்போ கட்டியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோர் தான், இன்னொரு ஃப்ளோர் மேலே கட்டணும். அதனால தான் டிசைன் வந்து கொஞ்சம் பாதியிலே நிற்கும். அடுத்து கட்டும் போது அது அப்படியே கண்டினியூ ஆகிடும். நான் வீடு கட்டும் போது பார்த்திங்கன்னா சரியான மழை வேற வந்துருச்சுங்க. இந்த வீடு மேலே தளம் ஒட்டும் போதெல்லாம் அவ்வளோ பயம். நாங்கள் தளம் ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் கழிச்சு பார்த்திங்கன்னா சரியான மழை பெஞ்சு தளம் ஒட்ட போகிறோன்னு சொல்லி நாள் குறிச்சிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா அன்றைக்கெல்லாம் செம்ம இருட்டு காலையிலே. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் மழை வரலை. இப்போ இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் 2-3 இடத்துல நிறைய ஏமாந்துட்டேன். அதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. வீடுன்னு கட்டினா எப்படியும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை ஏமாற்றிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் பார்த்து தான் நம்ம கட்டணும். நான் வீடு கட்டினதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு ஃபுல் கான்ட்ராக்ட் நம்ம விட போகிறோன்னா அது இந்த அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏதாவது பிடிக்கலன்னா அவங்கள்ட்ட சொல்லி மாற்றிக்கலாமே தவிர எக்ஸ்ட்ரா ஏதாவது மெட்டீரியல் வாங்கி நம்ம போடணுன்னா அதுக்கு தனி செலவாகும். ஆல்ரெடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம், இவ்வளோ தான் நம்மளோட பட்ஜெட்டு அப்படின்னு. பட்ஜெட்டுக்கு மேலே மேலே போக போக பார்த்திங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகும். அதனால அவங்க நம்ம என்ன கான்ட்ராக்ட் போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு வீடு கட்டிக்கிட்டால் போதும். எக்ஸ்ட்ரா எதுவும் மாற்ற வேண்டியது அவசியம் இல்லை, மாற்றணும்னு அவசியம் இல்லை. மாற்றினா நம்மளுக்கு தலைவலி தான். டைல்ஸ் எடுக்கும்போது, அது மாதிரி மரம் எடுக்கும் போதெல்லாம் இன்ஜினியர் நம்மளை கூப்பிடுவார். அது மாதிரி பெயிண்ட்டு கலர் சூஸ் பண்ணுறதுக்கும் இன்ஜினியர் கூப்பிடுவார். அப்போ நம்ம போய் பார்த்துட்டு எனக்கு இது பிடிச்சிருக்கு அது பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு இந்த வீட்டிலே ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா ஒன்று கிச்சனு, இன்னொன்று சாமி ரூம். அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. பட் என்ன ஒரு பிரச்சனை, கட்டின வீட்டில் ஒரு 3 நாள் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. ஆசை ஆசையாக கட்டினது, பட் ஒரு 3 நாள் தான் தங்கியிருந்தோம்.
என்ன பண்ணலாம், இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்மளோட செலவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீத்து கொட்டா போடுறது நம்மளோட செலவு. அது வந்து எனக்கு 10,000 ரூபா வந்துச்சு. அது மாதிரி தண்ணி இழுக்கணும் நம்ம, அது வந்து தனி செலவு வரும். அது ஒரு 50,000 ரூபா வரும் முனிசிபாலிட்டி தண்ணி இழுக்கிறது. அதுக்கப்புறம் கரண்ட் இழுக்கணும், டிசி கரண்ட்டு நார்மலாக எடுக்கணும். அதுக்கு ஒரு 5,000 ரூபா கட்டி கரண்ட் ஆஃபீஸ்லேருந்து எடுக்கணும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தனி செலவு. அதுக்கே ஒரு 30,000 40,000 நம்ம வைக்கணும். இதுவே அந்த இடத்துல தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா நம்ம போர் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா இல்லைன்ற பட்சத்தில் நம்ம முனிசிபாலிட்டி தண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தனியாக நம்ம பே பண்ணணும். இந்த 28 லட்சம் இல்லாமல் இது தனியாக ஒரு லட்சத்துக்கு மேலே நம்மளுக்கு செலவு இருக்கும். வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா கரண்ட் ஆஃபீஸில் போய் நார்மல் கரண்ட் எடுக்கணும். அதுக்கு ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா வரும். அதுக்கு தனியாக வச்சுக்கணும். நம்மளுக்கு வீடுனா அது ஒரு 28 லட்சம் அது அப்படியே இருக்கும். மீதி இதர செலவுகள்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு 1.5 லட்சம் கையில் வச்சுக்கணும். கிட்டத்தட்ட ஃபுல்லாக வீடு கட்டி முடிக்க பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 30 லட்சம் ஆச்சு. 2 லட்சம் எக்ஸ்ட்ரா கரண்ட்டு, தண்ணி.
அந்த மாதிரி வீடு கட்டும் போது நிலத்தை வந்து அலக்கி விடுவாங்க. அப்போ நம்மளுக்கு தண்ணி நிறையா தேவைப்படும். அப்புறம் டேங்கர் தனியாக நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு 10,000 ரூபா செலவாகும்.
சுற்றியும் மதில் எடுக்கிறது, கேட்டு போடுறது, இதெல்லாம் நம்மளோட செலவு இருக்கும். கேட்டுலாம் அவங்க போட்டு தர மாட்டாங்க. வீட்டில் இருக்க main door, room door, bathroom door, கொல்லைப்பக்க door, இதெல்லாமே அவங்க போட்டு தருவாங்க. மீதி கேட்டெல்லாம் நம்மளோட காசு, நம்ம தான் போடணும்.
நான் ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 1100க்கு கட்டின வீடு, ஃபுல் கான்ட்ராக்ட். அவ்வளோதான் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.